அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது அடிப்படையில் விண்ணகத்தை நோக்கிய ஒரு வாழ்வு. இந்த மண்ணகத்தில் வாழுகின்ற நாம் மட்டுமல்ல, நமக்கு முன்னால் இதே மண்ணகத்தில் வாழ்ந்து இன்று உத்தரிக்கிற நிலையில் துன்புறும் ஆன்மாக்களும் கூட விண்ணகத்திற்கு பயணிக்க வேண்டும். அப்படி அவர்கள் விண்ணகத்திற்கு செல்ல நாம் உதவ வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்வது? உத்தரிக்கும் நிலையையே காலியாக்கிவிட்டால் எல்லா ஆன்மாக்களும் விண்ணகத்திற்கு சென்று விடுவார்கள் தானே? அதற்கு என்ன வழி? புனித ஜெர்த்ரூத்தம்மாள் ஒரு வழி சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களையுமே நாம் நண்பர்களாக கருத வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவையும் மண்ணகத்தில் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் தத்தெடுத்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்தால் கொஞ்ச காலத்திலேயே உத்தரிக்கும் நிலை என்று ஒன்று இல்லாமல் போய்விடும் என்று சொல்லுகிறார் அவர். அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்போமா? உத்தரிக்கும் நிலை ஆன்மாக்களை தத்தெடுத்து அவர்களுக்காக ஜெபிப்போமா? எல்லோரும் விண்ணகத்திற்கு சேர உதவுவோமா?